வைத்தியசாலை தொடர்பான செய்தி மாத்திரமல்ல, பாடசாலை தொடர்பான செய்தி மற்றும் பட்டதாரிகள் தொடர்பான செய்திகள் மற்றும் மக்களுடைய நலன் தொடர்பான பல செய்திகளை, பல குற்றங்களை, பல பிரச்சனைகளை, அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா அவர்கள் வந்ததன் பிற்பாடு அவர் தன்னலம் கருதியோ பொதுநலம் கருதியோ ஏதோ வகையில் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் அவரை பாராட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதே வேளையிலே சில பிரச்சனைகள், அதாவது அர்ச்சுனா அவர்கள் மத்திய அரசு, அதாவது இலங்கை அரசு வரைக்கும் ஒரு குறுகிய காலத்தில் பிரபல்யமானவர் என்பதனால் அவர் கூறுகின்ற விடயங்களை உடனடியாக அரசாங்கம் கரிசனையில் எடுத்துக்கொள்கிறது. அதே வேளையில் தீபாவளியில் நமது தமிழ் பிரச்சனை முடியும் என்று சம்பந்தன் ஐயா ஒவ்வொரு தீபாவளியையும் கடத்தி சென்றார். அப்படி இல்லாமல் இப்பொழுது அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், வென்ற சாணக்கியனாக இருக்கட்டும், அல்லது கோதாசன் ஐயாவாக இருக்கட்டும், பலர் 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 முடுக்கி விட்டப்பட்டவர் போல, பயன் கொடுத்த பொம்மைகள் போல ஓடி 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 தங்களை நிரூபிப்பதற்காக ஓடித் திரிகிறார்கள். டக்ளஸ் தேவானந்தா ஐயா கூட ஒரு சில சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் கூட ஒரு சில கடமைகளை தானும் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிற அமைச்சராக இல்லாவிட்டாலும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அதே வேளையில் அவர் மாத்திரமல்ல, அர்ச்சுனா அவர்கள் ஓடி ஓடி தமிழ் பக்கங்களிலே இப்படியான பிரச்சனையை எடுக்கின்ற வாசனை சிங்கள பகுதிகளிலேயும் வீசுகிறது. காரணம், அவர் பேசுகின்ற பேச்சுக்கள் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் என்று அனைத்து மொழிகளிலும் பேசுகின்ற காரணத்தினால் அங்க சிங்கள மக்கள் இடையேயும் இது ஒரு பிரதிபலிப்பாக, ஒரு பாதிப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே NPP கட்சியிலே வென்றவர்கள் தோற்றவர்கள் அனைவரும் இந்த அர்ச்சுனாவின் ஓட்டத்திற்கு ஈடுபிடி கொடுக்க முடியாமல் அவர்கள் தாங்களும் ஓட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் அவரை தூக்கி எறிந்து விடுவார்கள், இவரை உயர்த்தி விடுவார்கள், இவருக்கு ஆதரவு அதிகரித்து விடும் என்ற ஒரு போர்வையிலும் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது பார்க்க போனால் பேசிக்கொள்ளாத விமர்சித்து திரிந்த கஜேந்திரகுமார் குழுமமும் செல்வம் அடைக்கலநாதன் குழுமமும் இப்பொழுது இணைந்து அவர்கள் சில சேவைகளை செய்வதற்கு முன்வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் இது NPP கட்சியினுடைய வெற்றியும் மற்றும் அர்ச்சுனா அவர்களுடைய பாராளுமன்ற பிரவேசமும் தான் என்று கூற முடியும். அதே வேளையிலே அந்த அமர்வு மாநகர சபையிலே நடைபெற்ற அந்த அமர்விலே நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், முழுமையான வீடியோவில் எப்பொழுதுமே பக்கத்தை பக்கத்தை இல்லாமல் பெரிதாக முகம் கொடுத்து பேசாத கஜேந்திரகுமார் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் அருகருகே இருந்து பேசிக்கொண்டு ஒரே கட்சிக்காரர் போல இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழரசு கட்சிக்குள்ளே 2-3 பிரிவுகளாக இருந்தாலும் அதாவது சுமந்திரன் பிரிவு, ஸ்ரீதரன் பிரிவு மற்றும் திருகோணமலையிலே குகதாசன் ஐயா பிரிவென்று இப்படி 2-3 பிரிவுகள், மட்டக்களப்பிலே அரியநேந்திரன் பிரிவென்று பிரிவுகள் இருந்தாலும் கூட அவர்களும் பய பீதியில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அர்ச்சுனா பல குற்றங்களை வெளியே வெளிக்காட்டுகின்ற பொழுது இவர்கள் செய்த பல தவறுகளும், இவர்கள் விட்ட சோம்பல் தன்மைகளும், இவர்கள் அக்கறை இல்லாமல் மக்கள் மீது இல்லாமல் இருந்த தன்மைகளும் சுட்டி காட்டப்படுகிறது. அதனால் இவர்களுக்கு ஆதரவு குறைந்து அர்ச்சுனாவுக்கு ஆதரவு அதிகரித்துவிடும் என்றொரு பய பீதி இருக்கிறது. அதைவிட சத்தியமூர்த்தி யாழ் வைத்தியசாலையில் ஊழல் செய்தாரா, செய்து கொண்டிருக்கிறாரா, செய்ய போகின்றாரா என்பது பொதுமக்களுக்கும் சட்டத்துக்கும் அர்ச்சுனாவுக்கும் தெரியும். இதை நாங்கள் தொட்டு பார்க்காமல் இருந்தாலும் கூட சற்று சத்தியமூர்த்தியை கூட 2 கண்ணுக்கு பதிலாக மூன்றாவது நெற்றிக்கண்ணை திறந்து சத்தியமூர்த்தியை பார்க்கின்ற அளவுக்கு, பார்க்க வைக்கின்ற அளவுக்கு சேவைகளும் அவருடைய பதிவுகளும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையில் மாத்திரமல்ல, இலங்கையிலே தமிழ் வைத்தியசாலைகளிலே பல வைத்தியசாலைகளில் நடைபெற்ற ஊழல்கள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் சோம்பல் தன்மைகள் மற்றும் நோயாளிகளோடு சிடுபுடு என்று விழுகின்ற அந்த தாதிகையர்களுடைய அட்டகாசம், இவை அனைத்தும் குறைக்கப்பட்டிருக்கிறது, அடக்கப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக இதற்கு அர்ச்சுனா பக்கத்திலே ஒரு சில தவறுகள் சரி இருந்தாலும் கூட அதனை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. இருந்தாலும் அவர் செய்கின்ற, அவர் எடுத்திருக்கின்ற, அவர் நகருகின்ற ஒவ்வொரு அடியும் சோம்பலாய் இருந்தவர்களுக்கும் ஊழல்வாதிகளுக்கும் ஒரு சாவு மணியாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இவர் செய்கின்ற, அர்ச்சுனா செய்கின்ற இந்த நல்ல காரியங்கள் அனைத்துக்கும் நாங்களும் துணை நிற்போம். Lanka4 ஊடகம் துணை நிற்கும். அவருடைய சர்ச்சையான விடயங்கள், அவர்களுடைய பிஹேவியர், இவற்றை நாங்கள் இங்கே உள்வாங்கிக் கொள்ள விரும்பவில்லை. மக்களுக்கு பெறப்படுகின்ற நன்மை, பட்டதாரிகளுக்கு பெறப்படுகின்ற நன்மை மும்மொழி கல்வி மற்றும் ஊழல் அற்ற அரசாங்கம், ஆயுதம் இல்லாத கலாச்சாரம் மற்றும் போதையற்ற இளைஞர்களுடைய வாழ்க்கை. இதற்கு அர்ச்சுனா மீண்டும் மீண்டும் பாடுபட வேண்டும். அவரோட ஒரு குழுவே இதற்காக இணைய வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை நாங்கள் உங்களுக்காக தர காத்திருக்கின்றோம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.